ஜெய் சர்க்குருநாதா. ஷிரடி சேத்திரத்துக்கு நேற்று வியாழக்கிழமையே வந்தாச்சு. ஆனாலும் வெள்ளிக்கிழமை காலையில் இன்னைக்கு தான் உங்கள் எல்லாருடைய சார்பிலும் மட்டை தேங்காய் வந்து சுவாமியோட கிருப்பையால் பிரார்த்தனை பண்ணி குருநாதருடைய சாவடி, ஆஞ்சநேய சுவாமி, அன்னை ராதாகிருஷ்ணமாய் வாழ்ந்த புனிதமான ஷாலா, அடுத்து நம்ம துவாரகாமாய் எல்லா இடங்கள்லையும் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த மட்டை தேங்காவை வந்து சுவாமியுடைய திருவடியில் சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். இந்த மட்டை தேங்காவை காட்டும் பொழுது ஆல்ரெடி அடியன் நிறைய சொல்லியிருந்தேன். அதாவது எண்ணற்ற பக்தர்கள் அடியன் ஷிரடி வரதை கண்டு நிறைய பக்தர்கள் அவரவர்களுடைய பிரார்த்தனையை ஃபோன் பண்ணி எங்களுக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் கேட்டுக்கொண்டாங்க. அதன் பெயரிலும் எப்பொழுதும் என்னுடைய வழக்கம் போல் இந்த மட்டை தேங்காவை நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க மட்டும்தான் இல்லைங்க, இந்த பிரபஞ்சத்தில் பகவானால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஜீவனுக்காகவும் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த மட்டை தேங்காவை வந்து குருநாதனுடைய திருவடியில் சமர்ப்பிக்கிறோம். ஸோ உங்களுடைய எல்லா இப்போ புதுசாக நீங்கள் இதை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய பிரார்த்தனையை மானசீகமான முறையில் இந்த மட்டை தேங்காவை பார்த்து எல்லாரும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. இந்த மட்டை தேங்காய் சுவாமியுடைய திருவடியில் இருக்குது. ஆகையினால அந்த உங்க நீங்கள் இதன் மூலமாக வைக்கக்கூடிய பிரார்த்தனையும் குருநாதனுடைய திருவடியில் போய் சேரும்ன்ற ஒரு பெருத்த நம்பிக்கையோடு நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை வந்து சமர்ப்பணம் பண்ணுங்க. எல்லாம் வல்ல சத்குருநாதருடைய அனுகிரகத்தினால எல்லா பக்தர்கள் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய சர்வ ஜீவராசிகளும் உடல் பரிபூர்ணமான ஒரு ஆரோக்கியத்தோட, அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியம் இருந்தால் தான் எந்த ஒரு காரியத்தையும் பண்ண முடியும். ஆகையினால ஒரு நீண்டதான ஒரு ஆரோக்கியமான வாழ்வு, நிறைந்ததான மன திருப்தி கொண்ட வாழ்க்கை வாழ்க்கை ரொம்ப ஒரு அற்புதமான வாழ்க்கை. பிறகுதான் பணம், சொத்து, பத்து, அது இதுங்கிறது எல்லாமே. அதனால் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப அத்தியாவசியமான தேவை ஆயுள் இருக்கணும். அதாவது உடலில் எந்த ரோகமும் இருந்தாலும் அது பூர்ணமாக குணமடையணும். அடுத்து மனதில் பகவான் மேலே, குருநாதன் மேலே அனன்யமான ஒரு அனன்யமான நெருங்கின ஒரு பக்தி உண்டாகணும். பாபாவுடைய எண்ணற்ற அடியார்கள் எப்படிப்பட்ட பக்தியை கடைபிடித்து குருநாதனே கத்தின்னு வாழ்ந்தாங்களோ அதே கதியாக நம்மளும் வாழ்கிறதுக்கும் குருநாதர் அனுகிரகம் பண்ணணும். இந்த மாதிரி விதமான பிரார்த்தனைகளை செய்து கொண்டு இந்த மட்டை தேங்காவை குருநாதனுடைய இந்த புனிதமான மிகவும் பவித்திரமான அவருடைய திருக்கரங்களால் இயற்றப்பட்ட அந்த பவித்திர துணியில் இந்த மட்டை தேங்காய் வந்து சமர்ப்பணம் ஆகியிருக்கு. எல்லாரும் மனதார உளமாற பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கிறத அடியேன் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி பிரார்த்தனைகள் நம்ம வாழ்க்கையில் வைக்க வைக்கத்தான் நமக்கு எல்லா விதமான மங்களமும் உண்டாகுங்கிறதையும் இதே தருணத்தில் சொல்லிக்கிறேன். சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய்.